இன்றைக்கி நம்ம தக்காளியும் பொட்டுக்கடலையும் வச்சு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அருமையான ஒரு சைட் டிஷ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அபூர்வாஸ் மசாலா வீட்டு முறையில் நாம் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வாசனைக்காக எந்த விதமான கெமிக்கல் ஃப்ளேவர்ஸ், ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் நாமளே வறுத்து ரெடி பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது கூடவே சீக்காய் பொடியும் நம்ம ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியிலே பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன், நம்ம அரைக்க போகிறதால. அது கூடவே பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியை நமக்கு போதுமானதாக இருக்கும். அதை வச்சு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது கூடவே சப்பாத்தி உருட்டுற மனை, தோசைக்கல், இடி உரல் இது எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு 2 துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி. கல்பாசி சேர்த்தோன்னா குருமா நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டுருங்க. இப்போ மசாலா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி ப்ரௌன் கலராக வரணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரணும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் நாம் அரைச்சி வச்சுருந்த தக்காளி பொட்டுக்கடலை அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து நம்ம தக்காளி பச்சையாக அரைச்சிருக்கிறதால ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த தக்காளியோட பச்சைத்தன்மையெல்லாம் நல்லா போயிடும். இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், நம்ம அபூர்வாஸ் மசாலா குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். அது 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க.
அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. நம்ம எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கிறதால அடி பிடிச்சிடும். இப்போ கலந்து விட்டுட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கலந்து பார்த்துட்டு நீங்கள் இதை சப்பாத்திக்கு பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் திக்காக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் இட்லிக்கு தான் பண்ண போகிறேன். அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர், மொத்தமாக இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டு இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதால கொதித்து வரும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நான் இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். நல்லா கொதி வந்த பிறகு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வந்த பிறகு ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்டு திக்னஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இது மாதிரி இருந்துச்சு நம்ம இட்லியோடையோ தோசையோடையோ வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டோம்னா லைட்டாக கெட்டி கொடுக்கும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிலே ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.